ஆக்டர் அர்ஜுனோட ஒன் ஃபிஃப்டியத் மூவியான நிபுணன் திரைப்படம் ரிலீஸ் ஆகி ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து சமீபத்துல அவரை பத்தின நிறைய விஷயங்கள் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல அவருடைய ஃபர்ஸ்ட் மூவி பத்தி பேசியிருக்காரு, அவருடைய டாட்டரோட பிலிம் கரியர் பத்தி பேசியிருக்காரு, இன்னும் நிறைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுத்திருக்காரு. சோ என்ன சொல்லிருக்காரு அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம்.
நான் வந்து இந்த கணக்கு அப்படிங்கிறதா நூற்றி ஐம்பது ஆயிடுச்சு. பட் பார்த்தா ஏதோ இப்போதான் ரீசெண்டாக வந்து அந்த நன்றி படம் பண்ண ஒரு ஃபீலிங் இருக்கு. அன்னிலிருந்து இது வரைக்கும் ஆதரிச்சுட்டு உங்களுடைய அன்பை காட்டிட்டு வர்றீங்க. Thank you so much. And இந்த இந்த படம் என்னுடைய நூற்றி ஐம்பதாவது படம் அப்படின்னு எனக்கு சொல்லிக்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா கதை அப்படிங்கிறது வந்து நிறைய இத்தனை வருஷம் சர்வீஸ்லேருந்து கதைகள் கேட்டிருக்கோம். சில நேரத்தில் I mean most of the time நம்ம கேட்ட கதை வந்து திரையில இருக்காது. ஏன்னா அது ப்ரெசன்டேஷன் எங்கேயோ மிஸ் ஆயிரும், இது ஏதோ ஆயிடும். ஆனால் கேட்டதை விட ஒரு நூறு மடங்கு ஜாஸ்தி அந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ண இந்த படத்தினுடைய டைரக்டருக்கும், அப்புறம் வெறும் வியாபார ரீதியை மட்டும் யோசிக்காம படத்துக்காக படத்தினுடைய தரத்துக்காக செலவு பண்ணி பப்ளிசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்ம ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பேஷன் ஸ்டுடியோ சார்ந்த உமாசங்கர், சுதன், ஜெயராம், இவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன் from the bottom of my heart. And அதான் இது வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு ப்ரெஸ் மீட்டாக இருக்குது. நார்மலாக இப்போது இந்த இந்த ஷெட்யூல் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம், முடிக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஃபைட்ஸ் எப்படி இருக்கும், சாங்ஸ் எப்படி வரும், மியூசிக் இது இதெல்லாம் பேசுகிறோம். பட் இப்போ இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போய் நீங்கள் நீங்களும் படம் பார்த்தீங்க, நீங்களும் நல்லாவும் எடுத்துட்டீங்க. இப்போ என்னன்னா ஒன்லி நன்றி அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தைக்காக தான் நாங்கள் மீட் பண்ணுறோம். Thank you so much.